கோவையில் செம்மொழி பூங்காவை திறந்து வைக்க வருகை தரும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்க தேவையான ஏற்பாடுகள் குறித்து நவம்பர் 24 அன்று நடைபெற்ற மாநகர் மாவட்ட திமுக செயற்குழு கூட்டத்தில் முக்கிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. காந்திபுரத்தில் அமைந்துள்ள கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டம் மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் முதல்வர் வருகை தொடர்பான ஆயத்தங்கள், பொறுப்பு பிரிவுகள் மற்றும் மக்கள் வரவேற்பு ஒருங்கிணைப்பு உள்ளிட்ட விவகாரங்கள் விரிவாக பேசப்பட்டன. கூட்டத்தில் மாநில தீர்மான குழு செயலாளர் நா. கார்த்திக், கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் MP, சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா. பழனிசாமி, மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். மேலும் தலைமை கழக நிர்வாகிகள் P. Nachimuthu, K. M. Dhandapani, Mu. Ira Selvaraj, A. Tamilmarai, LPF Tamilselvan, V. G. Gokul, doctor Mahendran, வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி, ஆனந்தகுமார், வே. சசிகுமார், இரா மணிகண்டன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். செயற்குழு முடிவில் முதலமைச்சர் வருகை நாளான 25/11/2025 அன்று நகரெங்கும் உற்சாக வரவேற்பு ஏற்பாடுகள், செம்மொழி பூங்கா திறப்பு விழாவிற்கு பொறுப்புகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது.